வணக்கம். Tamil chola YouTube நேயர்களுக்கு அறிவாலயம் சோழனின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம மணிரத்னம் சார் இயக்கிய பொன்னியின் செல்வன் திரைப்படம் நான்கு தேசிய விருதுகள் அள்ளி குவிச்சிருக்கு. ஒரே படத்துக்கு நான்கு விருதுங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். நம்மளாம் ஆஸ்கர் விருதை வந்து அந்த அந்த அறிவிப்பு போது பார்ப்போம். ஒரே படத்திற்கு ஒன்பது விருதுகள், ஐந்து விருதுகள், ஆறு விருதுகள், ஏழு விருதுகள், எட்டு விருதுகள் அப்படின்னு வரும். நம்ம பிரமிச்சு போவோம். தமிழ்ல வந்து எப்பவாதான் விருது கிடைக்கும். அந்த பதம் ஒரே படத்துக்கு இந்த மாதிரி நான்கு விருது கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப அபூர்வம். அது வந்து பொன்னியின் செல்வனுக்கு கிடைச்சிருக்கு. அதுவும் இந்த படம் வந்து ஒரு தமிழ் தமிழ் மொழியை சார்ந்து, தமிழ் மன்னர்களை சார்ந்து, ராஜராஜ சோழனை பற்றிய சார்ந்து அந்த வந்திருக்கிற அந்த படம். அந்த படத்தை வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எடுக்க நினைச்சு அவரால் எடுக்க முடியாமல் தடைபட்டு போச்சு. ஆனா பட் எம்ஜிஆராலே முடியாது, யாரால முடியும் அப்படின்னு நினைச்சு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஏன் நம்முடைய உலகநாயகன் கமலஹாசன் அதை எடுக்க ஆசைப்பட்டாரு. நம்முடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அந்த படத்தை வந்து ராஜராஜ சோழன் கேரக்டர் நடிக்கிற சில கேட்கும் பொழுது நான் வந்து வந்தியத்தேவன் கேரக்டர் பண்றேன் அப்படின்னு சொல்லி அதுக்கு அவர் ஆர்வம் காட்டினாரு. ஆனால் பாட்டு யாரோ சில பேர் சொன்ன ஒரு சில மூட நம்பிக்கைகளுக்கே நம்பி அந்த படத்தை அந்த தயாரிப்பாளர் ஸ்டார்ட் பண்ணாம போயிட்டாங்க. அதை வந்து நம்முடைய சூப்பர் ஸ்டார் அவர்கள் பல இடங்களில் சொல்லியிருக்காங்க. நான் வந்து சூப்பர் ஸ்டாரோட வந்து அருணாச்சலம் படம், பாபா படம் ஒர்க் பண்ணும் பொழுது அப்ப அந்த பொன்னியின் செல்வன் நாவலை பற்றி பேசும் பொழுதெல்லாம் அவர் சொல்லுவார், அந்த படத்தை எடுக்கிறதுக்கு யாராவது சொல்லி நான் நடிக்க தயாரா இருக்கேன் அப்படின்னு. ஏன் சார் நீங்களே எடுக்கலாமே அப்படிங்கும் பொழுது அப்போ அவர் வந்து இன்னைக்கு இருக்கிற மார்க்கெட் இருந்ததுக்கெல்லாம் அதை டைரக்ட் பண்ணக்கூடிய டைரக்டர் முக்கியம். ஏன்னா கதை ரெடியா இருக்கு, அதை விசுவலைஸ் பண்ணும். இப்ப மகேந்திரன் மாதிரி டைரக்டர்கள் இருந்தாங்கன்னா அதை பண்ண முடியும். இப்ப மகேந்திரன் மாதிரி இல்லாம இருக்கும்பொழுது இப்ப இப்போதைக்கு யாரை சொல்றது என்னங்கிற எனக்கு அது ஐடியா வரலான்னு ஒன்று கூடி வந்தால் வந்தியத்தேவன் கேரக்டரை நம்ம நடிப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். பட் அவருடைய அந்த ஆசை, அந்த ஆவல் அதை நிறைவேறாம போனது ஒரு வகையில் நமக்கெல்லாம் வருத்தம் தான். இருந்தாலும் அதை இன்றைய தலைமுறைக்கு ஏற்ற மாதிரி நம்முடைய மணிரத்ன சார் அவர்கள் வந்து மிக அருமையாக பொன்னியின் செல்வன் படத்தை எடுத்தார். அதுல வந்து ஆதித்த கரிகாலனாக நம்முடைய விக்ரம் சார் அசத்தி இருந்தாரு. நம்முடைய ராஜராஜ சோழனாக ஜெயம் ரவி அவரா அப்படின்னு எல்லாரும் பார்க்கும்பொழுது அவர் ரொம்ப அற்புதமா அதில் நடிச்சிருந்தாரு. வந்தியத்தேவன் சொல்லவே வேண்டியதில்லை, நம்ம கொங்கு நாட்டு தங்கம் கார்த்திக் அசத்தி இருந்தார். படத்துல நடித்த இந்த ஹீரோக்கள் யாருமே அதுல குறை வைக்கல. ஆனால் ஒரு சிலர் படத்தை பார்த்துட்டப்ப என்ன சொல்லிட்டு இருந்தாங்கனாக்க, இந்த படம் வந்து அந்த ராஜராஜ சோழன் காலத்தை வந்து பிரதிபலிக்குது, பட் வந்து கொஞ்சம் யதார்த்தத்தை மீறி இருக்கு, கொஞ்சம் மாடர்னிசா மாத்திட்டாங்க அப்படின்னு. மணிரத்னம்னாலே அவர் அழகா மாடர்ன் தான். ஒரு பேச்சு இருக்கிற வார்த்தையே வந்து பத்து பக்கம் பேசுற நல்லா ஏன், எதுக்கு, எப்படி, இல்ல இப்படி சிங்கிள் வார்த்தையில வந்து அவர் வந்து ஒவ்வொரு கருத்தையும் ஒவ்வொரு சீனையும் அழகா பிரசன்டேஷன் பண்றாரு. அப்ப அவர்கிட்ட போய் வளவளன்னு எப்படி வந்து எங்களோட வயலுக்கு வந்தாய், நாற்று நட்டாய, களை பறித்தாயே, அங்கே கொஞ்சி விளையாட எம்குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்தாயா, அந்த ரேஞ்சில் அவர் பண்ண மாட்டார். அவருடைய தாட்டு அதுக்கு எதுக்கு மணிரத்னம் அப்படின்னு கேட்பார். ஏன்னா மணிரத்னத்துக்குன்னு ஒரு டேஸ்ட் இருக்கு, மணிரத்னம் சாருக்குன்னு ஒரு விஷுவல் மேக்கிங் இருக்கு, அதை அவர் விட்டு தர முடியாது அந்த ஸ்டாண்டர்ட் வந்து. அப்போ எல்லாருமே பாக்குற ஒரு கேமரா கொண்டு அவர் வேற மாதிரி வைப்பாரு. எல்லாரும் தான் ஊட்டியில போய் படம் எடுத்தாங்க. அவர் வந்து ரோஜா படத்தை ஊட்டியில தான் எடுத்தாரு, காஷ்மீர் மேட்ச் பண்ணி. ஆனா அது பார்வை வேறையா இருந்தது இல்ல. நம்ம அப்படியே கண்ணு முன்னாடி நமக்கு காஷ்மீர் தெரியல. சோ அந்த மாதிரி மணிரத்னம் சாருன்னு ஒரு டேஸ்ட். அந்த இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு மாடர்னா இருக்கக்கூடிய பசங்களுக்கு பிடிக்கக்கூடிய ஒரு டெக்னாலஜியை அழகா வந்து அவரு ஆரம்ப காலத்திலே பண்ணிட்டு வர்றாரு. முக்கியமா சொல்லணும்னா ரோஜா, மும்பை போன்ற படங்கள் அவர் வந்து மிக அற்புதமா பண்ணியிருந்தார், இன்னும் பண்ணுவார். இப்ப வந்து பொன்னியின் செல்வன் எடுத்துக்கார் இல்லையா, அடுத்தடுத்து பாருங்க நம்முடைய வரலாற்று படங்களை வந்து மணிரத்னம் சார் எடுப்பாரு. நம்ம ஆஸ்கர் பிலிம்ஸ் ஆஸ்கர்ல வந்து அவார்டு வாங்குற எட்டு அவார்டு ஒன்பது அவார்டு சொல்றோம்ல, அது அடுத்தடுத்த படங்களை அவர் வாங்குவார். இன்னும் சொல்ல போனா இது பொன்னியின் செல்வன் ஒண்ணுக்கு தான் இந்த விருது வந்திருக்கு. அடுத்து பொன்னியின் செல்வன் இரண்டுக்கு அடுத்து விருதுகள் அறிவிப்பாங்க. அதுல கண்டிப்பாக ஆறு விருதுகளுக்கு மேல அந்த படம் பெறும். அப்பொழுது இதை புறாங்க குணத்துல பாக்குறவங்க பொன்னியின் செல்வனுக்கா என்று பார்ப்பார்கள். ஏனென்றால் பொன்னியின் செல்வன் என்பது இந்த மண்ணின் மாமன்னன், உலகத்தின் ஒப்பற்ற மாமன்னன், உலகத்திலேயே நிலத்தை முத முதல்ல அளந்து சர்வே செய்த முதல் மன்னன் மாமன்னன். அதை தாண்டி ஏழு அதிசயம் என்று உலகத்தில் சொல்லியிருக்கிறார்கள், அதெல்லாம் அதிசயங்களே கிடையாது, அதெல்லாம் வந்து செட்டப் செய்யப்பட்டதுதான். அப்படி பார்த்தால் கல்லே இல்லாத தஞ்சாவூரில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி மிக அற்புதமான தஞ்சை பெருவுடையார் கோயிலை கட்டிய அந்த மாமன்னன், அது எப்படிப்பட்ட ஒரு சரித்திரமான ஒரு விஷயம். இருநூத்தி பதினெட்டு அடிக்கு மேல கொண்டு போயிட்டு நூத்தி ஐம்பது அடி கல்லெல்லாம் வச்சிருக்காங்க. அதான் நினைச்சு பாருங்க, எப்படி கொண்டு போனாங்க, எத்தனை கண்டையில கொண்டு போனாங்க. கண்டை இருந்தா அன்னைக்கு விஞ்ஞானம் வந்து என்ன இருந்தது? ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, நம்ம நூறு வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து இருக்கிற முன்னோர்கள் பெரியவர்களை கேட்டா அப்படி இல்லை இப்படி இல்லைன்றாங்க. ஆயிரத்தி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி அந்த மாமன்னனை வந்து பிளான் பண்ணா, அதுக்கு திட்டமிடல் என்ன, அதுக்கு அந்த வடிவமைத்த இன்ஜினியர் என்ஜினியர் யாரு, அந்த கல் எங்க இருந்து தேடி கண்டுபிடிச்சு அந்த மலையை குடைஞ்சு அந்த கற்களை கொண்டு வந்து, அன்னைக்கு என்ன கண்டெய்னர் லாரியா இருந்துச்சு. இன்னைக்கு ஒரு மெட்ரோ ட்ரெயின் கட்டும்போதே பாக்குறோம், எத்தனை கண்டெய்னர்கள் எப்படி வேலை செய்யறாங்க, எவ்வளவு ஹைட்ராலிக் வச்சு பண்றாங்க, கஷ்டப்படுறாங்கன்னு தெரியுது. ஆனா அன்னைக்கு அதுவுமே எதுவுமே இல்லாம வெறும் ஆடு மாடுகள் யானைகள் தான் இருந்தது. அந்த ஆடுகள் என்ன, நம்ம மட்டன் சிக்கன் தான் சாப்பிட்டுருப்பாங்க. மற்றபடி அன்றைக்கு இருந்த காலகட்டத்துல அந்த ஒரு அன்னைக்கு இருந்த ஒரு விஞ்ஞானம், சோ யானைகள் மூலமாகவும் மாடுகள் மூலமாகவும் அவங்க கொண்டு வந்து மனிதர்கள் மூலமாக கொண்டு வந்து, சில பேர் சொல்றாங்க இலங்கையிலிருந்து பிடிக்கப்பட்டு வந்த கைதிகளுக்காக கைதிகளை வேலை வாங்கி பண்ணாரு. அதுல என்ன தப்பு இருக்கு? இன்னைக்கு மட்டும் சிறைச்சாலை இருக்கிற கைதிகள் வந்து அங்க கதராடை நீங்கலையா, அங்க வந்து விவசாயம் பண்ணலையா, அங்க பருத்தி நூல் ஆடை நீங்கலையா? அவங்க என்ன சும்மா இருப்பாங்க? எவ்வளவு நேரம் சும்மா இருப்பாங்க? இன்னைக்கு டிவி பாக்குறாங்க, டைம் பண்றாங்க. ஆயிரம் வருஷத்துக்கு டிவி இருந்தது, சாப்பிட்ட நேரம் போக தூங்குவாங்க, அப்புறம் மத்த நேரம் என்ன பண்ணுவாங்க? அந்த கைதிகளை உபயோகம் பயன்படுத்தி இந்த மக்களுக்கு அணைக்கட்டில் கட்டுறதும், இந்த மாதிரி பெருவுடையார் கோயிலை கட்டுறதும், எத்தனை கோயில்கள், எத்தனை சிவாலயங்கள், எத்தனை அணைக்கட்டுகள் அன்னைக்கே கட்டியிருக்கிறாங்க. அணைகள் கட்டினது ராஜராஜ சோழன் காலத்திலும் ராஜேந்திர சோழன் காலத்திலும், அதன் பிறகு ஆயிரம் ஆண்டு கழித்து நம்மளுடைய கர்ம வீரர் காமராஜர் காலத்தில் தான் அணைகள் கட்டப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் யார் அணைகள் கட்டினாங்க? அஞ்சாறு கொண்டாடி தான் கட்டியிருக்கிறாங்க. உண்மையா சொன்னா அதுதான் இருக்கும். சோ அதை தாண்டி வந்துருவோம். இப்பொழுது நமக்கு வந்து தேசிய விருது அறிவிக்கப்பட்ட நான்கு விருதுகள் பெற்றிருக்கக்கூடிய நம்முடைய பொன்னியின் செல்வன் பார்ட் ஒன், இன்னும் பார்ட் டூல வந்து அள்ளும் விருது, அது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இந்த விருது இது வந்து முதல் படியாக இருக்கட்டும். அடுத்தடுத்து இப்ப வந்து பொன்னியின் செல்வன் வந்த மாதிரி இன்னும் இப்ப தங்கலான் படம் வந்திருக்கிறது, மிக தரமான படங்கள் தமிழ் சினிமாவில் ஜமா வந்திருக்கிறது, மகாராஜா வந்திருக்கிறது. இப்படி விருதுகளை வரும் ஆண்டுகளில் அள்ளி குவிக்க வேண்டும். திரையுலகம் மென்மேலும் வளர வேண்டும். பல படைப்பாளிகள், பல தொழில்நுட்ப கலைஞர்கள் விருதுகளை பெற்று அவர்கள் வாழ்வில் ஒரு என்னது பொன்னியில் வாழ்த்துற மாதிரி அவங்க பெரிய லெவலுக்கு வரணும். தமிழ் சினிமா மேலோங்கணுங்கிறதா நம்முடைய Tamil chola யூடியூப் சேனலுடைய மிகப்பெரிய வாழ்த்தும் பாராட்டும். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் இந்த பதிவை பார்த்து நீங்க வந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. திட்டுறதா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க, திட்டுங்க, புகழ்றதா இருந்தாலும் புகழுங்க, உங்களுடைய சாய்ஸ். Thank you.
பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த மணியை அடிச்சிருங்க. ஓகேவா? All the best.